எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணம் ஆறாக பெருகும், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, நிலைவாசலில் கண்ணாடி டம்ளரில் இதை வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே பணத்துக்கு நம்ம உழைக்கணும். உழைப்பு தான் உயர்வு தரும். செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலுக்கு மரியாதை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊதியத்துக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி உழைப்பு போடணும். நான் எவ்வளோ உழைப்பு போடுறோமா, ஆனாலும் எனக்கு ஏதோ தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் நிலைவாசப்படியில் இது நீங்கள் செய்யுங்க. நிலைவாசப்படி என்பது நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் வசிக்கிற இடம். அதனால தான் நிலைவாசல் மேலே தயவு செய்து யாருடைய காலும் படாமல் இருக்கணும்னா சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டு வைங்க. நிலைவாசப்படி மேலே தாண்டி வர சொல்லுங்கள். எப்படி நம்ம கோவிலில் வந்து நிலைவாசல் அந்த வாசப்படியை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோமோ அதே மாதிரியே நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. பெரியவங்களை மதிக்க கற்றுக் கொடுங்க. பெரியவங்களை மதித்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேல்நிலைக்கு சென்று விடுவார்கள். யார் ஒருவர் பெரியவங்களை மதிக்காமல், பெரியவங்களை பற்றி இழிவாக பேசுறது, பெரியவங்களை மதிக்காமல் பண்ணுறவங்க கண்டிப்பாக சரிவு நிலைக்குத்தான் போவார்கள். அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஏற்றம் இருக்காது. பெரியவங்களுக்கு செஞ்சால் பெருமாளுக்கு செஞ்சா மாதிரின்னு வார்த்தைக்காக சொல்கிறதில்ல, உண்மையும் கூட. நல்லா கவனித்து பாருங்கள், இந்த மார்வாடிகள்லாம் நல்ல உயர்ந்த நிலைக்கு போகிறாங்கன்னா அவங்க பெரியவங்களை மதிக்கிறாங்க. அதனால் அவங்க உயர்ந்த நிலைக்கு செல்கிறார்கள். தொழிலையும் அதீத வேலை செய்வாங்க அவங்க. சரி, இப்போ இந்த எல்லாம் செஞ்சுட்டு நிலைவாசப்படியில் கண்ணாடி டம்ளரில் என்னம்மா வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டு உள்ளேயே செஞ்சு எடுத்துகிட்டு போய் கூட இதை வெளியில் வைக்கலாம். ஒரு 3/4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணீரை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் பன்னீரை ஊற்றுங்க. அந்த பன்னீர் ஊற்றிட்ட பிற்பாடு 3 ஏலக்காயை அதில் நசுக்கி போடுங்க. அது கூட கிடச்சிச்சின்னா மருதாணி இலை இல்லைன்னா பூ, மருதாணி இலையோ பூவும் நல்ல ஒரு மங்களகரத்தை வீட்டுக்கு கூப்பிடும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் மருதாணி இலையை வச்சதுலேருந்து எங்கள் வீட்டில் ரொம்ப சண்டமான்னு. அப்படி கிடையாது. பண இழப்புமான்னு அப்படி கிடையாது. இது வந்து நல்ல நாள் பெருநாள் அதுமா நம்ம வீட்டில் இருக்கிற மருதாணி யாருக்காவது நீங்கள் கொடுத்துருப்பீங்க, விளக்கு வச்ச நேரத்தில் கொடுத்துருப்பீங்க, பூஜை பண்ணுற நேரத்தில் கொடுத்துருப்பீங்க. அதனால தான் அப்படி இருக்கும். இந்த மருதாணி இலையை உருவி போட்டு முடிஞ்சால் துளசி, சப்போஸ் உங்களுக்கு மருதாணி கிடைக்கலன்னா துளசி இலையை உருவி போட்டு ஒரே ஒரு அந்த மாதுளம்பழம் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சி அதில் போட்டு நிலைவாசப்படியில் நீங்கள் வச்சு பாருங்கள். பச்சை கற்பூரமும் அதில் சேருங்க. பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பணத்துக்கு பஞ்சமில்லாத வாழ்வு நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் வற்றாத செல்வம், கை செலவுக்கு கூட காசு இல்லாமல் தவிக்கிறோமா, கையில் காசே தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்க கூட நிலைவாசப்படியில் இதை செஞ்சு வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, வாழ்க்கையில் வறுமையே இருக்காது. இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை நம்ம எப்போ எடுத்து கீழே ஊற்றணும் பார்த்தீங்கன்னா, பூமி மாதாவுக்கு இதை நீங்கள் போடுங்க. தண்ணி எடுத்து நம்ம நிலைவாசப்படியில் ஒரு நாள் இரவு முழுவதும் அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து உள்நிலைவாசலில் சில பேர் சொல்வீங்க, அம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட எலி வருது, பூனை வருது, தட்டி விட்டுட்டு போகுதுன்னா நீங்கள் உள்நிலைவாசப்படியில் வச்சுக்கோங்க. அதை உள்ளே வச்சுட்டு அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பூமியில் ஊற்றணும் அந்த தண்ணியை. அப்போ தான் உங்களுக்கு அதற்குரிய பலன் முழுவதுமாக கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவு இருக்கும், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இதெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.